ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கானா வசந்த். எதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, பேட்டை காலனி நம்ம நண்பர் ஸ்டீபன் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலோட ஒரு பாடல். பாடலை பார்த்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் இரங்கலும் நீங்கள் தெரிவிங்க.
ஸ்டீபன் நீ இல்லாம குடும்பம் தடுமாறிடவா, கவலை ஏதும் இல்லாமல் நீ தனிமையிலே தூங்கிடவா, தவிப்பதையே பார் இனி யாருதலா யாரு, இரங்கலிலே மலர் சூடி எங்க கண்களிலே நீரே. உன் நினைவே வாட்டி வதைக்க, உன்னை பார்க்க கண்கள்ல துடிக்க, தத்தளிக்கோ படகை போல உனக்காக நாங்கள் தவிக்க, எங்க வீட்டு தீபம் இன்று காற்றினிலே அணைய, எங்க வீட்டு தீபம் இன்று காற்றினிலே அணைய, எங்க வீட்டு மாணிக்கத்தை எங்க செல்லோ ஸ்டீபன் உன்னை மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு நாங்க தேடுறோம் தேடுறோம். வாழ்ந்தாயே கூட நீயும் பிரிந்தாயே எதற்கு நீயும், சந்தோஷமா நீயும் போனா எங்க மனசு தாங்காது செல்லம், உனக்காக வாழும் எங்களை திரும்பி பார்ப்பாயா. எங்க வீட்டு மாணிக்கத்தை ஸ்டீபன் செல்லம் உன்னை நாங்க மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு நாங்க தேடுறோம் தேடுறோம். வானத்திற்கு வெண்ணிலவு, குடும்பத்திற்கு நீ நிலவு, எங்களை விட்டு போயிட்டியே ஸ்டீபன் உனக்கு இனி யார் பொறுப்பு. வானத்திற்கு வெண்ணிலவு, குடும்பத்திற்கு நீ நிலவு, எங்களை விட்டு போயிட்டியே ஸ்டீபன் எனக்கு இங்க யார் பொறுப்பு. சுடுகாடு வீடா அந்த வீடாகோ காடா வனவாசோ தானா, ஸ்டீபன் உனக்கு சுடுகாடு வீடா அந்த வீடாகோ காடா அந்த வனவாசோ தானா, ஸ்டீபன் உனக்கு வசந்த் பாடுங்கானா. அன்பான குடும்பத்தை மறந்து போனாயே நீயும் பிரிந்து, காற்றோடு காற்றாய் கலந்து போனாயே நீயும் பறந்து, எங்க கூட இருந்து நீயும் மறைந்தாயே எதற்கு, எங்க கூட இருந்து நீயும் மறைந்தாயே எதற்கு. ஆ ஆ ஆ எங்க வீட்டு மாணிக்கத்தை எங்க வீட்டு மாணிக்கத்தை ஸ்டீபன் செல்லம் மண்ணுக்குள்ள புதைச்சிட்டோம் நியாயமா நியாயமா.
அவ்வளோதான், இதுக்கு மேலே பா.